ஹே காய்ஸ், நான் வந்து இன்றைக்கி வந்து காளான் செய்யலாம் அப்படின்னு நினச்சி முட்டைகோஸ் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி, ஸோ அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தென் வந்து கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு மைதா மாவு கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் சேர்த்துட்டு உப்பு இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்தேன். பட் வந்து அது வந்து வட்டமாக நம்ம வந்து ஒரு வடை சைஸ்க்கு வரும்னு பார்த்தா உதிரியாக வந்துட்டு, சரி என்ன பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம்லாம் வந்து வதக்கிட்டு, தென் தக்காளி ஒரு மூணு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு, ஸோ அதையும் நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கறி மசாலா பவுடர்லாம் சேர்த்துட்டு அந்த முட்டைகோஸ் பொரித்து வச்சுருந்தது அப்படியே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணேன். தென் வந்து ஆல்ரெடி கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் அதோடு சேர்த்து தென் வந்து லாஸ்ட்டாக நல்லா வந்து கெட்டியானோடனே அதில் வந்து மல்லி இலையும் வெங்காயமும் தூவி லாஸ்ட்டாக எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிவிட்டு நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செமையாக இருந்துச்சு. ரோட்டு கடையில் போடுற காளான் மாதிரியே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.